நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இவர்களது சந்திப்பு. அதே போன்று அனுமதிக்கு பின்னால் அவர்களை சந்திப்பார்களாம். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமோட சந்திப்பு ஏன் தெரியுமா? அப்ப விளக்கம் சொல்லி தருகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகில் வாழ்ந்த காலங்களில் பொய்ப்பிக்கப்பட்டார்கள். நபி என்று அவர்களை யூதர்கள் ஏற்க மறுத்தார்கள். அவர்களை கொல்லுவதற்கு துணிந்தார்கள் யூதர்கள். கொலை முயற்சிகள் எல்லாம் ஈடுபட்டார்கள். பெருமானாருக்கு இதே போன்ற ஒரு அறிவிப்பு, நபியே நீங்கள் வாழுகிற காலத்திலும் உங்களை குறைஷிகள் பொய்ப்பிப்பார்கள், உங்களை அவ்வளவு எளிதாக நபி என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நிறைய பேர் பொய்ப்பிப்பார்கள், உங்களை கொல்லுவதற்கும் ஈசாவை போன்று கொல்லுவதற்கு துணிவார்கள். பெருமானார் காலத்திலே நடந்துச்சு. ஒரு யூத பெண்மணி பெருமானாருக்கு விருந்துக்கு அழைத்து, ஆனால் பிரியமான விருந்தல்ல, அல்ல அவர்களை கொல்லுவதற்கான விருந்து, இறைச்சியில் மிக கடுமையான விஷத்தை கலந்து பெருமானாரை கொல்லுவதற்கு அந்த பெண்மணி முயற்சிப்பார். இது பெருமானாருடைய கடைசி காலகட்டம் வரை அவர்கள் உண்டது என்னவோ ஒரு கவலம்தான். உள்ளே சென்ற விஷம் அவர்களின் வாழ்வின் இறுதி வரை மரண நேரத்தில் கடும் வேதனையை ஏற்படுத்தியது என்று வரலாறுகளை பதிவு செய்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இரண்டாவது வானத்தில் ஈசா நபியின் சந்திப்பு, ஈசாவை போல நீங்களும் கொலை முயற்சிக்கு உட்படுத்தப்படுவீர்கள் என்று வரலாறு சொல்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இரண்டாவது வானத்தில் அவர்களோட சந்திப்பு. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சந்திப்பு ஏன் தெரியுமா? இப்போ உலகில் யஹ்யா என்கிற பெயர் அவர்களை தவிர வேறு யாருக்கும் இல்லை. அல்லாஹ் சூட்டிய பெயர் யஹ்யா என்கிற பெயர். அதற்கு முன் எவருக்கும் வைக்கப்படாத ஒரு பெயர். பெருமானாருக்கும் அல்லாஹ் அறிவிக்கிறான், நபியே முகம்மது என்கிற பெயரும் அதற்கு முன்பு வரை யாருக்கும் இல்லை. இப்ப நபிகள் நாயகத்திற்கு மாத்திரமே விசேஷமான பெயராக, பிரத்யேகமான பெயராக முகமது என்கிற பெயர். இப்ப யஹ்யாவை போல உங்களுக்கும் முகமது என்கிற பெயர் விசேஷமான பெயர் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே.